எங்கள் போட்டில் உள்ள வீலர்ஸ்கள் இருக்கிற வரைக்கும் தாங்க இந்த அமைதி. அப்படியே உங்களுக்கு வெளியே போய் காட்டுறேன் எப்படி இருக்கும் பாருங்களேன். வந்து ஒரு மாதம் ஆச்சுங்க, அடிக்கிற காற்று கொஞ்சம் கூட குறையல. மண் துகளையும் தூசியும் அள்ளி கொண்டு போட்டிருக்கு. அப்படி வெளியே காட்டுறேன் எப்படி இருக்கும் பாருங்க. வெளியே போய் பார்ப்போம். ரொம்ப அமைதியாக தெரியுதுல்ல. இது எல்லாமே மண் துகள் தாங்க, தூசு தாங்க. எப்படி மறைச்சிருச்சு பாருங்க. அடிக்கிற காற்றுல நிலத்தை காட்ட மாட்டேங்கிறாங்க. அந்த அளவுக்கு தூசும் காற்றும் தான். அப்படியே அங்கிட்டு பின்னாடி போய் காட்டுறேன் உங்களுக்கு, கடலை காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பார்த்தீங்களாங்க. கிடக்கிற போட்டு கூட தெரியாத அளவுக்கு தூசும் காற்றும் எந்த அளவுக்கு நிற்கி பாருங்க. சரியான காற்று. நான் மொபைலை வந்து மைக்கை ம மறைச்சிக்கிட்டு பேசுகிறதுனால ஓரளவுக்கு என்னுடைய சவுண்டு உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். அப்படியே எடுக்கலைன்னா இந்த வீடியோ எடுக்க முடியாது. எப்படி இருக்கு பார்த்தீங்களாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு இங்கே காற்று அடுக்கி அந்த மண் துகள்கள்லாம் எப்படி இருக்கு பாருங்க. மொபைலில் உள்ள ஸ்பீக்கர் ஃபுல்லாகவே இந்த தூசுகள் வந்து அடைச்சிருதுங்க. அந்த அளவுக்கு இருக்குது. காற்றுனா காற்று, சரியான காற்றுங்க. ஒரு மாதம் ஆச்சு நாங்கள் ஊர்லேருந்து வந்து, இது வரைக்கும் இதான் சூழ்நிலை. தொழிலுக்கும் போகல, ஒன்றுத்துக்கும் போகல. போட்டில் வேலையும் கொஞ்சம் முடிய வேண்டியிருக்கு. வேலை முடிஞ்ச போட்டுகளும் கடலுக்கு போகல. இப்படி தாங்க இப்போ நாங்கள் இருக்கிறோம் இந்த துக்கம் துறைமுகத்தில். அங்கே கிடக்கிற கப்பல் கூட தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் எவ்வளோ கிளியரன்ஸாக தெரிய வேண்டிய இடம் எப்படி இருக்கு பாருங்க. அப்போ எந்தளவுக்கு தூசும் காற்று இருக்குன்னு பார்த்துக்குங்க. வாங்குற மூச்சோட கொஞ்சம் சிரமம் தான். ஏன்னா வெறும் தூசத்தை சுவாசிக்க வேண்டியிருக்கு. இப்படி தான் கிடந்து மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு கிடக்கும். மலைகள் எல்லாமே வறண்ட மலை தான். அடிக்கிற காற்றுல அந்த மலையிலேருந்து தூசுகளையும் மணல் தூளையும் பேத்துட்டு வந்து போடுதுங்க. அப்படியே ஓடுது. பாப்போம் அடுத்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.